Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கள் அம்மா வீட்டில் எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். இதுதாங்க எங்கள் வீட்டு ராஜா குட்டிகள், சீதாவும் ராமாவும். இதுக்கு பேர் வச்சது என்னமோ எங்கள் அண்ணன் பையன்தான். எதுக்குடான்னு கேட்டால் எனக்கு பிடிச்ச பேர் இதுதான், அதனால வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. இது ரொம்ப குட்டியாக இருக்கப்ப எடுத்தது. குட்டியாக இருக்கிறப்ப எவ்வளோ பெருசு இருக்காங்க பார்த்தீங்களா? அம்மா வீட்டுக்கு போனால் இப்படி வெளியில தான் படுப்போம், கட்டல் போட்டு. நம்மளை வந்து தூங்கவே விடாதுங்க, எழுப்பி விட்டுரும். சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சீதாம்மா குட்டி போட்டுட்டாங்க. நம்ம போய் பார்க்கலனா எப்படி? இது பார்க்கறதுக்காக தான் போயிருந்தேன். ரெண்டு குட்டி போட்டிருந்தாங்க. ஒன்று கருப்பு கலர், ஒன்று செவலைக்குட்டி. ரெண்டுமே அழகாக இருந்ததுங்க. பார்க்கறதுக்கே புசு புசுன்னு இருந்தது. இன்னுமே தோட்டத்தில் யாராலும் இருந்து அதுக்கு பால் சாப்பாடு எல்லாம் போட்டிருந்தா இன்னும் குண்டாக இருக்கும். ஆனால் நம்மளால் என்ன பண்ணுறது, போகிறப்ப வாங்கிட்டு போக முடியும் தானுங்க. ஒரு பாக்கெட் பால் பாக்கெட் வாங்கிட்டு போய் ரெண்டுக்குமே ஊற்றிட்டு வந்தாச்சு. ரெண்டுமே அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் நாய் வளர்த்துருக்கிறீங்களா? உங்களுக்கு நாய் வளர்த்துறது பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இதோட அப்பாவை காணுங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டுக்குள்ளே விட்டுட்டோம். ஃபஸ்ட்டு அங்கே மரத்தடியில் தான் படுத்திருந்தது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஆனால் சீத்தாம்மா என்னமோ ஒரு சாப்பாட்டு ராமி தான். சாப்பாடுன்னு யார் எடுத்தாலுமே அவங்க குட்டிகளை போட்டுட்டு ஓடி வந்துடுதுங்க. இது என்ன சூப்பர், இதை விட பிரமாதமான மேட்ரு இருக்குன்னு இவங்க ரெண்டு பேர் தான் குவா குவா வாத்துங்க. இவங்க ரெண்டு பேரும் முட்டை வச்சாங்களோ சரி, அடை காக்கல. என்னமோ வாத்து வந்து அடை காக்காதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தா இவங்க வச்ச முட்டையை அந்த கோழி அடை காத்து குஞ்சு பொரிச்சிருச்சு. வாத்து குஞ்சு பாருங்க, கோழியில் பாதி இருக்குதுங்க. இவங்களோடையதான் அவங்க அம்மான்னு நினச்சி சுற்றி வந்துட்டுருக்கு. எங்கள் தோட்டத்தில் எப்போவுமே ஆடு மாடு கோழி வாத்து நாய்க்கு பஞ்சமே இருக்காது, இப்படி தான் இருக்கும். இந்த தோட்டத்தில் தான் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருந்தேங்க. பதினோரு மாதத்தில் அம்மா கொண்டு வந்து விட்டதுலேருந்து. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தோட்டத்தில் கிராமத்து வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.